வாங்கடா வாங்கடா.
ஐயோ டேய் பசங்களா, அட பாவிங்களா, எந்திரிக்கடா. டேய் நாளைக்கு தும்சு கட்டைக்கு கையில உருட்டு கட்டையோட அலையறானுங்கடா. அந்த பொண்ணை தேடி தான் வந்திருக்காங்க. அந்த பொண்ணு எங்கடா?
அது மேல போயிடுச்சு சார்.
என்னது செத்து போச்சா?
சார் மொட்டை மாடி போயிடுச்சு சார்.
நீங்க முதல்ல அவங்கள தடுத்து நிறுத்துங்க, நான் போய் அவளை பாக்குறேன்.
சரி சார்.
ஒரு இடம் விடாம தேடுங்கடா. வாங்கடா அவன.
நில்லுங்க நில்லுங்க, யாரு நீங்க?
போயா போயா.
இங்க பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, நில்லுங்க நில்லுங்க. ஐயோ, ஏன் இப்படி வீட்டை தும்சம் பண்றேன்?
தெலுங்கு படத்துல வர்ற அடியாளுங்க மாதிரி கையில உருட்டு கட்டையோட ஏகப்பட்ட ரவுடிங்க உள்ள வந்துட்டானுங்க. எல்லாம் உங்க அப்பா அனுப்புன ஆளுங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஐயோ, என்ன பார்த்தா வெட்டி கொன்னுடுவாங்க. இப்ப என்ன பண்றது?
அநியாயம் பண்ணாதீங்க, சொன்னா கேளுங்க. இங்க பாருங்க, யார் வீடு தெரியுமா இது?
யோ, யார் வீடு இருந்தா எங்களுக்கு என்னய்யா? எங்களுக்கு தேவை எங்க வீட்டு பொண்ணு.
அதுக்காக இங்க வந்து இது பாருங்க, இது பாட்டில் பண்ணி தங்கி இருக்கிற வீடு, ஞாபகம் வச்சுக்கோ.
யோ, அந்த பாட்டில் மணி தான் எங்களுக்கு சொல்லி அனுப்புனா.
ஐயோ,
பொண்ணு இந்த வீட்டுல இருக்குன்னு அட்ரஸ் கொடுத்து அனுப்பிச்சதே பாட்டில் மணி தான்யா.
பாட்டில் பண்ணியா அநியாயமா இருக்கு.
போயா வாங்கடா.
பாட்டில் மணி எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கோ, இல்லாட்டி அவனுங்க வெட்டி போட்டுருவானுங்க. ஐயோ அங்க போகாத, மாட்டிக்குவே. சொன்னா கேளு. ஐயோ அது ஒரு ரூம், இந்த வெளியே வா, வெளியே வா, இங்க வா, இந்த உள்ள போய் உட்காந்துக்கோ.
இதுக்குள்ளையா? சரி.
போ.
ஏய், இங்க ஒரு பொண்ணு இருக்காரு, என்ன வாங்க, இந்த பொண்ணு பாருங்க.
யாரு?
இதுல வாடா.
இவன் இல்லையா?
இந்த ரூமை செக் பண்றா.
ஏய், யாரு உள்ள?
இந்த பெட்ரூமை செக் பண்றா.
இவங்க யாரு? பாருங்க, நில்லுங்க. நீங்க எல்லாம் யாரு? சொன்னா கேளுங்க. ஐயோ,
டேய், யாரா நீ? இங்க என்ன பண்ற? ஏதா பொண்ணு இந்த பக்கம் பாத்தியா?
உன்னையே எண்ணி பாரு, இந்த உலகத்தில் உனக்கு சொந்தம் நான் யாரு? உன்னையே எண்ணி பாரு.
டேய், இந்த பைத்தியக்காரன்டா, வாங்கடா போலாம். டேய், இந்த டேங்க்ல ஒளிஞ்சு பண்ணிக்க, வாங்கடா.
சார் அங்கெல்லாம் போகாத சார், சொன்னா கேளுங்க சார்.
போடா.
சார் அந்த பொண்ணை தயவு செய்து விட்டுருங்க சார்.
ஏய், யாரு நீ? எதுக்காக ஒளிஞ்சிட்டு இருக்க? அப்படியே குதிச்சு சாவு. ஏய், இன்னுமாடா திறக்கல?
திறக்க மாட்டேங்கிறாங்க.
அடைக்க வேண்டியதாடா, தட்டிட்டு இருக்க.
தீர்க்க சுமங்கலியா குழந்தை குட்டியை பெத்துண்டு நன்னா இருங்கோன்னு நேற்று ராத்திரி தானே ஆசீர்வாதம் பண்ண. தீர்க்க ஆயுசோடு இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணல, அதுக்கு எப்படி?
பாவி பாவி, போதுமாடா போதுமா, இப்ப திருப்தியா உனக்கு? பாரு, அவனுக்கே கட்டி வச்சிரு கட்டி வச்சிருன்னு எத்தனை தடவை கத்துன, கொஞ்சமாவது கேட்டியா? எவனோ ஒருத்தனை கூட்டிக்கிட்டு வந்த, இப்ப என்ன ஆச்சு? ஒரு நாள் வாழ்ந்தாலும் பிடிச்சவனோட வாழ்ந்தா போதும்னு போய் சேர்ந்துட்டாடா. இப்ப உனக்கு திருப்தியா? என் மகன் அநியாயமா போயிட்டாடேடா.
நாங்கெல்லாம் அந்த காலத்து ஆளுங்க, நாங்களே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டோம். இந்த காலத்து பசங்க நீங்கெல்லாம் சேர்ந்து இப்படி தொங்க விட்டுட்டீங்களாப்பா. ஐயா, என் மகளையும் மருமகனையும் ஒன்னாவே சேர்த்து இறக்குங்கப்பா, இறக்குங்க.
தோடா.
அடே எங்க அப்பா என்ன போன கணக்கு நினைக்கிறீங்க?
நான் சொல்ல பாட்டில் பண்ணி எதுனா செய்யும்ட்டு.
என்ன மன்னிச்சிடுண்ணா.
என்னடா அவனு பாத்துட்டு நிக்கிற? அதான் அவ அப்பா அம்மா உன்னை மருமகன்னு சொல்லிட்டாங்கல்ல, போ போய் காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்கு போ.
அம்மா, நீயும் என்ன மன்னிச்சிடுமா.
என்னடா
சும்மா சும்மா, இது எல்லாமே சும்மா.
ஹலோ பிரியா, ஒரு முக்கியமான விஷயம். எந்த காரணத்துக்கு கொண்டும் நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாது. ஏன்னா உங்க அப்பனோட ஆளுங்களோ இல்ல அந்த போலீஸாரும் உங்களை பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிடும். அப்புறம் அந்த பொண்ணை சேர்த்து வச்ச மாதிரி உங்களை சேர்த்து வைக்க நாங்க போடுற பிளான் ஒர்க் அவுட் ஆகுது. புரியுதா? Be careful.
இந்த செடியை வளர்த்ததுக்கு ஒரு கஞ்சா செடியை வளர்த்திருந்தீங்கன்னா அமௌண்டாவது தேத்திருக்கலாம். ஆ, லுக்கெல்லாம் அப்படியே கண்ணுக்கு கசின் சிஸ்டர் மாதிரியே தான் இருக்குது.
பா, நான் காலேஜ் போயிடுறேன்ப்பா.
டிபன் பாக்ஸ் எடுத்துட்டியா? இந்த வரேன்.
ஆ எடுத்துனேன். என்ன காலேஜ்ல டிராப் பண்ணிடலா?
நாற்பது ரூபா ஆகும், பரவாயில்லையா?
நீங்களும் ஆட்டோக்கார மாதிரி பிஹேவ் பண்ணிடு.
பார்த்து புடிச்சுக்க.
ஏ காயத்ரி, காயத்ரி, பஸ்ல போக கூடாதா? ஐயா, ஏய்
மாமா, என்னாச்சு மாமா?
மாத்திரை
என்னாச்சு?
நெஞ்சு இது மாத்திரை ஆயிடுத்து. பசங்க யாராவது இருக்காங்களா அம்மா?
பசங்க யாரும் வீட்ல இல்ல, எல்லாரும் காலேஜ் போயிருக்காங்க. முதல்ல இந்த தண்ணியை குடிங்க, பயப்படாதீங்க. இந்த மாதிரியா நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா நீ உனக்கு
ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வீட்டுல இருந்து வெளியே வர வேணாம்னு சொன்னல.
அது இல்ல, ஹவுஸ் ஓனருக்கு மாத்திரை.
முதல்ல உட்கார, அப்புறம் பேசிக்கலாம்.
நோ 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 நோ, முடியாது முடியாது.
ஐயா, உனக்கு எதுவும் இல்ல, நீ பயப்படாத.
எனக்கு அழுகதான் வருது.
ஏன் ரொம்ப அமுக்குறாங்களா? டேய், காலை மட்டும் தான் அமுக்கணும்.
எனக்கு உறவுகாரா இருக்கா, ஆனா காப்பாத்துறதுக்கு யாரும் இல்ல.
அதான் சொந்தக்காரனுக்கு.
இல்ல, நீங்க தான் எல்லாம்.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதே தெரியல, எங்க அப்பாவை காப்பாத்தினதுக்கு.
எச்சி, அழாத, சொல்றது கேளு.
ஐயா
இருக்கே ஐயா, உயிருக்கு போராடுற அந்த பொண்ணு தான் எனக்கு உயிர் கொடுத்துருக்கா.
என்னமாச்சு?
நீ அவளுக்கு thanks சொல்றதை விட்டுட்டு இவருக்கு.
அவர் தானே வண்டியை ஃபாஸ்டா ஓட்டின்னு வந்தார். இவ ஓடி போய் வாங்கி வந்தா கூட உங்களை காப்பாத்திருக்க முடியாது.
உன்னை திருத்தவே முடியாது ஆட்டோக்காரர். எனக்கு ஒரு சின்ன உபகாரம் பண்ற.
காயத்ரிக்கு மாப்பிள்ளை பார்க்கணுமா?
ஐயோ, எல்லாம் ஏன் அங்கேயே குறியா இருக்க? வீட்டை காலி பண்ண சொன்னா காலி பண்ணல, வாங்கின துட்டு என்ன ஆச்சு?
ஐயரையா, இன்னைக்கு நீ உயிரோட இருக்கேன்னா அது காரணமே நாங்க தான்.
எப்படி?
பின்ன ரமேஷ் தங்கச்சி மட்டும் இல்லைன்னா உனக்கு மாத்திரை கிடைச்சிருக்குமா? பாட்டில் மணி மட்டும் இல்லைன்னா அது உனக்கு சரியான டைம் கிடைச்சிருக்குமா? நீ எப்பவோ பாடி ஆயிருந்திருப்ப.
இது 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 ரமேஷ் தங்கச்சியா?
ஆமா.
யாரோ சேகர் தங்கச்சின்னு சொன்ன மாதிரி ஞாபகம் இருந்தது எனக்கு.
ஏன்டா அப்படிலாம் சொல்றீங்க?
அவன் என்ன சொல்றான்னா, சேகர் தங்கச்சி இவங்க எல்லாருக்கும் தங்கச்சி மாதிரி.
ஆ ஆமா ஆமா.
அப்படியா? அப்ப உனக்கு?
எனக்கு தங்கச்சி எல்லாம் பிடிக்காத ஐயரே.
ஐயோ, எல்லாரும் பிரியாவை தங்கச்சியா ஏத்துக்கிற மாதிரி என் பொண்ணையும் தங்கச்சியா ஏத்துக்கூடாதா? பிளீஸ்.
என்ன நைனா?
என்னது நைனாவா?
பின்ன அவ தங்கச்சி ஆயிட்டா நீ எனக்கு நைனா ஆயிடுவ. அப்புறம் அந்த சொத்துல எனக்கு பங்கு வேற கேட்பேன். ஏற்கனவே எனக்கு மேல் போர்ஷன் ரொம்ப பிடிச்சிக்குது.
எனக்கு கீழ் போர்ஷன்.
ஐயா, எங்களுக்கு என்ன வாசல் மட்டுமா? அதுக்கு வேற ஆளை பாரு.
ஐயா, எங்கடா எரியற?
என்ன ஐயரே, அடிக்கடி லெஃப்ட் ஹேண்ட் சைடே ஹார்ன் அடிக்கிறியே, உனக்கு அப்படி என்னதான் நோவு?
மே மாசம் பதினஞ்சாம் தேதி ஆரம்பிச்சது.
மே பதினஞ்சா? அன்னைக்கு உன் ஒய்ஃப் ஓடி போச்சா? இல்ல உனக்கு ரிட்டையர்மெண்டா?
இல்ல.
அப்ப என்னதான் உனக்கு சோகம்?
பாட்டில் மணி, நீ அன்னைக்கு தான் எங்க ஆத்துக்கு வந்தேன். என்னடா
சும்மா சும்மா
போடாங்க.
எவனையும் பார்க்க முடியாது. உள்ள உள்ள யாரையும் என்ன பண்ணாத.
என்ன மாப்பிள, டெல்லி கோட்டைக்குள்ளேயே என்ன அலோவ் பண்ணுவாங்க, நீங்க என்னன்னா வீட்டுக்குள்ள வர வேண்டாங்கிறீங்க?
ஆமா, கோட்டை விஷயத்தை மட்டும் பேசு, ஆனா உன் வீட்டு விஷயத்தை கோட்டை விட்டுரு.
அதை பேசத்தானே வந்திருக்க மாப்பிள.
உங்க மாப்பிள மாப்பிளன்னு சொல்லிக்கிட்டு முதல்ல விஷயத்தை பேசியா?
என்னுடைய கொலை கேஸை மறுபடியும் கலர்றீங்களா? விட்னஸ் எல்லாம் அடிச்சு விசாரிக்கிறீங்களா?
அதானே பார்த்தேன், திருடனும் போலீஸும் எப்படி சம்மந்தி ஆவாங்கன்னு.
பின்ன உன் பொண்ணை கட்டினா வாழ்க்கை பூரா நான் ஆசைப்பட்டவளோட வாழ்ந்திருப்பேன். அது இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் என் வாழ்க்கைக்கு நான் வழி தேட வேண்டாமா?
பொண்ணு என்ன செத்தாங்க போச்சு, கிடைச்ச உடனே உங்களுக்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம்.
எச்சிலைய கட்டிக்கிறதுக்கு நான் உன்னை உன்ன மாதிரி ஜாடுறலடா.
யார் எச்சலைங்கிறீங்க?
தோ அவன் பொண்ணு தான்டா. அவளை எவனும் தூக்கிட்டு போல, தானே ஓடி போயிருக்க ஒருத்தனோட.
ரெண்டு பேரும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாமி, முருங்கக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கோம் சாமி.
அந்த செடியில ஏற முருங்கா.
அதான் வந்துட்டேன் சாமி.
பார்த்து போலீஸ்கார வீடு பொழந்து கட்டி போடுவான்.
நீ சொல்றது உண்மையா இருந்தா என் பொண்ணை என் கையாலேயே கொன்னு போடுவேனே தவிர எவனோடையும் வாழ விட மாட்டேன்.
அது அவன் பிரச்சனை. ஆனா இப்ப என் பிரச்சனை பொண்ணுக்கு பதிலா பேசின பணம், அதை வாங்காம உன்னை உன்னை நான் வாழ விட மாட்டேன்.
முடிஞ்சா பாரு.
வாங்குறேன்டா.
மரியாதை மரியாதை.
யாருக்கிற மரியாதை? யார் வீட்டுல நின்னு யாருக்கிற மரியாதை தேடுற? சுட்டு கொன்னுடுவேன். வெளியே போங்கிற ராஸ்கல்.
பொறுமை பொறுமை மாப்பிள, பொறுமை. உன் வயசு என் எக்ஸ்பீரியன்ஸ்.
யா, இது ரொம்ப ஓல்டு ஓல்டு டயலாக்யா.
ஓல்ட் is கோல்டுன்னு நான் உனக்கு காட்டுறேன்.
சார், நீங்க தான் இந்த கேஸ் தோன்றீங்களே. நேத்து பார்த்து அந்த பைக் கேஸை விட்டுறலாமா?
யோ, அப்பன் கேஸ பிடிச்ச என் ஆத்திரத்தை தீர்த்துப்ப, பொண்ணு கேஸ் பிடிச்ச என் ஆசையை தீர்த்துப்ப. கண்டுபிடியா.
Yes sir.
உமாசுதம் சோக விநாச காரணம் விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
ஐயோ அப்பா, இந்த ஜூஸ் பா.
ஜூஸ் யாருக்கு தெரியுமா?
தெரியும்.
யாருக்கு?
மணி சாருக்கு.
ஏ, இங்க வாங்க. உடம்பு சரியில்லாத பொண்ணுக்கு ஜூஸை கொண்டு கொடுத்தா மணி மணிங்கிறிய. அகஜான பத்மார்க்கம் கஜான மகன் நிசம் அநேக தந்தம் பக்தானாம் ஏக தந்தம் உபாஸ்மகே அகஜானன பத்மார்க்கம் கஜானன.
நான் குத்துறேன். நான் குத்துறேன்ப்பா.
உனக்கு என்ன பைத்தியம் கிட்ட பிடிச்சிருக்கா? நான் அதான் கொஞ்ச நாள் பொறுமையா இருக்க சொன்னால உன்னால ஒரு வாரம் கூட வெயிட் பண்ண முடியாதா? அதுக்குள்ள என்ன அவசரம்? அவங்க கோவம் தனியா வேண்டாமா? அதுக்காக தானே நானும் அந்த ஆட்டோ சுத்திட்டு இருக்கோம். ஆ, உன்ன சூசைட் பண்ணிக்க போறியே.
ஏய், யார் இப்ப சூசைட் பண்ண போனது?
என் மாமியாரு நீதான்.
எப்போ?
இப்போ கைத்தை கட்டி தொங்க போனல.
ஏய், வீட்ல என் துணியை போடுறதுக்கு கொடி இல்லையேன்னு கட்டு போனேன்.
போச்சுடா, இப்போ சொதப்பிட்டேனா? சாரி, நீங்க மறுபடியும் சூசைட் பண்றதா நினைச்சு நான்.
அப்படியே நான் சாக போயிருந்தாலும் வந்து என்ன கைய பிடிச்சு இழுத்து போட்டிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு என்ன கட்டி பிடிச்சு உருண்டு என்ன இங்க தொட்டு அங்க தொட்டு அங்க தொட்டு.
ஐயோ, நான் அங்கே தொடலைங்க.
நீ எங்க எங்க தொட்டேன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு பீச்லயும் இப்படியே தான் பண்ண. உன் மனசுல வேற என்னமோ இருக்கு. எனக்கு இப்பதான் டவுட்டா இருக்கு.
என்ன என்ன டவுட்டு?
நீ என் மேல ஆசைப்பட்டு என்ன அடையணும்னு தான் என்ன கடத்திட்டு வந்திருக்க.
ஐயா, இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க.
அப்போ இனிமே வருமா?
அது
லுக் ஹியர்ப்பா, நீ என் லவர் இல்ல, எதிரி. அத ஞாபகம் வச்சுக்கோ.
I have called you all for the purpose of சரி சரி, உங்களை எல்லாரும் எது கூப்பிட்டுருக்கேன்னா ஒரு முக்கியமான விஷயம்.
ஏய் தமிழ் தமிழ். அது ஏன் இம்மா முக்கு முக்குற? காயத்ரி யாரையாவது லவ் பண்ணுதா?
அபிஷு, மணி சார் தான் லவ் பண்றாரு.
காயத்ரியவா?
ஏய் கொன்னுருவேன். மணி சார் பிரியாவை லவ் பண்றாரு.
ஏய் சொல்லவே இல்லையடா.
அடச்சி சுமாரு.
அப்ப இல்லைங்கிறடா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அப்ப ஆமாங்கிறடா?
அட இல்லங்கிற ஐயரே.
நீங்க ரெண்டு பேரும் செத்த நேரத்துக்கு முன்னாடி மாடியில கட்டி போடல இல்லையா?
இல்ல.
ஆமா
ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லக்கூடாது, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஆமா.
ஆமா.
இதுல இருந்து என்ன தெரியுது?
நீங்க நல்லா மாவாட்டுவீங்கன்னு தெரியுது.
ரெண்டு பேருக்கும் டொய்ய லவ்.
ஒன்றரை கண்ணா
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அப்பதானே என் பொண்ணு வாழ்க்கை நல்லா அமையும்.
என்ன இதை குழப்புறீரு?
ஏ பிரியாவும் என் பொண்ணு மாதிரி தானே, அதான் சொன்னேன்.
ஆ அதானப்பா,
முருகா, நல்ல வேளை இந்த ரவுடிட்டு இருந்து என் பொண்ணை காப்பாத்திட்டேன்.
ஏதோ மைண்ட் வாய்ஸ் வருது.
இல்ல கேஸ் ட்ரபிள்.
ஆ சுண்டலை கட் பண்ணுங்க.
மணி சார், நீங்க வீரமணி, சூரமணி, அறிவுமணி மட்டும் இல்ல, தியாகமணி.
விடுமா, இனிமே அந்த கையை அவ பிடிப்பா. உங்க கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன், அப்பதான் என் பொண்ணு வாழ்க்கை நல்லா அமையும். நான் பிரியாவை சொன்னேன்.
Mani sir, all the best.
Mani, எல்லாரும் லவ் பண்ணிட்டு தூக்கிட்டு வருவானுங்க. ஆனா நீ தூக்கிட்டு வந்துட்டு லவ் பண்ற. என்னோட கட்டிங் எனக்கு கிடைக்குமா இல்லையா தெரியல. ஆனா உங்க அப்பன் தாதாவோட வெட்டிங் உனக்கு நிச்சயமா இருக்குது. பாடி அப்புறமா வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
நான் சொல்றேன்,
வாடா.
அந்த பைக் என்னதான் அது ஏன் சார் அடிக்கிறீங்க?
அப்ப அந்த பொண்ணை நீ தான் பின்னாடி உட்கார வச்சுட்டு போனியா?
ஐயோ, என் பொண்டாட்டி தவிர வேற யாரையுமே நான் பின்னாடி வண்டியில உட்கார வச்சு கூட்டு போக மாட்டேன் சார். சத்தியமா சொல்றேன், அந்த வண்டி வாடகைக்கு விட்டு ஒரு வாரம் ஆச்சு சார்.
யாருக்கிட்ட அதை வாடகை கூட்ட?
எல்லாம் உங்க ஈவன் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருக்கு தான்.
பாத்தியா, ஒரு ஃப்ராடு கிட்ட மாட்டி இருக்குது அந்த பொண்ணு.
சார், போலீஸ்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ஏன் சார் போலீஸ்காரங்களை அடிக்கிறீங்க?
நான் தான் ஈவன் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்.
அவர் நல்லா இருந்தாரே.
என்னது?
இல்ல சார், அவர் புதுசா வந்து இன்ஸ்பெக்டர் சொன்னார் சார்.
எவன்டா புதுசா வந்தவன் சொன்னா?
நான் தானே நாலு வருஷமா அங்க இன்ஸ்பெக்டர் சார். அவங்க என்ன நல்லா ஏமாத்திட்டாங்க சார்.
அவங்களா இல்ல?
ஐயோ ஐயோ, one minute, you please go out.
Okay sir.
Sir, உங்களுக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா சார்? ஏன் ஸ்டாஃப் கை டேபிள் என்ன போட்டு அடிக்கிறீங்களே, அப்புறம் என் பிரஸ்டீஜ் என்ன சார் ஆகுது?
இப்போ இப்போ அடிக்க சொல்றா.
சார் சார், என்னால அடி வாங்க முடியாது சார்.
என்ன ஏன்டா கம்ப்ளைண்ட் பண்ணல? சொல்றா.
சார், அவங்க தான் ஒழுங்கா வந்து வாடகை கொடுக்குறாங்களே சார். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கரெக்டா வந்து வாடகை கொடுக்குறாங்க. நேற்று கூட வந்து போனாங்க. அடுத்தது ஆ இப்போ இந்த மண்டே வருவாங்க. நான் நாச்சுக்கா பேசி மடக்கி வச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன், நீங்க வந்து பிடிச்சிட்டு போங்க.
நீ சொல்லி நான் புடிச்சு போவா?
ஐயோ வேணாம் சார், வேணாம் சார்.
நக்கல.
யோ, நான் ஏசி பேசுறேன். அவனை இப்ப விட்டுருங்க. ஆனா அவனுக்கு தெரியாம நீங்க வாஷ் பண்ணிட்டு இருங்க.
ஏன் சார்?
எனக்கு தெரியாம வாட்ச் பண்றது எங்கிட்டே போட்டு காட்டுறீங்களே, தமாஷான போலீஸ் சார் நீங்க.
இது பெரிய இடத்து விஷயம், ஜாக்கிரதை.
நிலா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே வந்து.
ஏ சுமதி, சினிமா போலாமா?
ஐயோ, நான் வர மாட்டேன்.
பீச்சுக்கு? வேற எங்க?
எங்க ஆத்துல பார்த்தா கொன்னு போட்டுருவான்.
ஏ நில்லு, பேசிட்டு இருக்கேன்ல. ஏ எஸ்கேப் ஆயிட்டாடா.
சார், என்ன சார் பண்றீங்க?
ஒண்ணும் இல்ல சார், புக் படிக்கிறேன்.
ம், புக் படிக்கிறீங்களா இல்ல சைட் அடிக்கிறீங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
ஏ டே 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 டே
ஆமா சார், நம்ம வயசுல அதெல்லாம் சகஜம் தானே சார்.
டே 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 என்னையும் சேர்த்து கவுக்க பாக்குற பத்தியா?
உண்மைதானே சார் சொல்றேன். நீங்க கூட அந்த பிரியாவை லவ் பண்றீங்களா?
ஏய், ஐயருக்குன்னா ஆயிரம் சொல்வார்ரா, அதெல்லாம் உண்மையாட முடியுமா?
அப்போ நீங்க பிரியாவை லவ் பண்ணலையா?
அந்த பொண்ணை லவ் பண்றதுக்கே எனக்கு என்னையா தகுதிக்கிறது?
என்ன மணி சார், அவங்க உயிரை காப்பாத்திருக்கீங்க. ஸ்டார்டிங்க்கு அந்த தகுதி போதாதா சார்?
போதுங்கிற. ஏய் போடா, முதல்ல ஒழுங்கா போய் காலேஜ்ல படிப்ப முடி, அப்புறம் அப்புறம் அதுக்கெல்லாம் டைம் இருக்காது கண்ணா, தானாவே பொறுப்பு வந்துடும்.
லவ் பண்ணலான்றீங்களா?
போ அச்சி போ.
சுப்பிரமணி,
ஏய் யார் யார் அடே? ஏய் உங்களுக்கு எப்படி என் பேர் தெரியும்?
உங்க பேரு சுப்பிரமணி, நீங்க பிகாம் படிச்சிருக்கீங்க, அப்பா அம்மா இல்ல, அக்கா வீட்டுல தங்கி இருந்தீங்க. அக்கா மகள் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ண போய் இப்ப தங்கறதுக்கு கூட இடம் இல்லாம ரவுடியா ஆக்டிங் கோர்ஸ் நடத்திட்டு. கரெக்டா?
இவ்வளெல்லாம் தெரிஞ்சவன் ஆட்டோக்காரன் மட்டும்தான், அவன் சொல்லியிருக்க மாட்டானே.
மீட்டருக்கு மேல கொடுத்தா எல்லா மேட்டரும் வரும்.
பிரியா, ஆ இங்க இருக்கிறியா நீ? டா அடகு வைக்க சொன்னியே செயின், அது இருபத்தெட்டு கேரட் தானா? இவ்வளவுதான் கொடுத்தான், வச்சுக்க. இந்தா.
ம்,
எனக்கு எதுக்கு? என் கமிஷனை தான் ஆல்ரெடி நான் உருவிட்டேனே.
இது மீட்டருக்கு மேல.
மீட்டருக்கு மேலதான் உன்னை பத்தி எல்லா மேட்டரையும் நான் சொல்லிட்டேனே. ஆ, ஒரு தபா நானும் அவனும் ஒன்னாப்பு படிக்க சொல்ல அவனுக்கு பயங்கரமா பாத்ரூம் வந்துச்சு.
ம் ஆ ம்
பெர்மிஷன் வேற டீச்சர் தரலையா.
ஆ
உடனே அவன் என்ன பண்ணா தெரியுமா? டவுசர்லயே மூச்சு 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 போயிட்டான். டீச்சர் நம்ப மாட்டேன்னு உடனே எல்லாரும் முன்னாடியும் அவுத்து வேற காட்டிட்டான். அந்த வயசுல நாமெல்லாம் ஜட்டி வேற போட மாட்டோமா? டீச்சர் பார்த்துட்டாங்க. அன்னையில இருந்து சுப்பிரமணியன் கூப்பிட மாட்டாங்க. மணி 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 மணி.
புறம்போக்கே, யார்கிட்ட என்ன சொல்லணும் விவசாயம் இல்ல.
அடிக்கிற ஏன்டா அடிக்கிற? போடா டேய், நீ வேற. அந்த பொண்ணுக்கு உன்னை பத்தி எல்லா மேட்டரும் தெரிஞ்சிருக்குதுடா. அது உன்னை ஏற்கனவே மீட் பண்ணிக்கிட்டாம. அவன் ரவுடி இல்ல ரவுடி இல்லன்னு அடிச்சு சொல்லுத. நீ வேற இன்னும் அதே தம்மா துட்டு டவுசரை போட்டு வந்து நிக்கிறியா? என்ன பண்றது? அதான் ட்ரூத் எல்லாம் சொல்லிட்டேன் நான்.
எக்ஸ்கியூஸ் மீ, எல்லாருக்கும் முன்னாடி என்ன சுப்பிரமணியன் கூப்பிட்டுறாதீங்க.
ஆமாமா, பாட்டில் மணின்றதே மெயின்டைன் பண்ணு, அதான் நம்ம ஷோவுக்கு ஃபிட்டா இருக்கும்.
ஆமா, இல்லைன்னா நான் பிளாட்ஃபார்ம்க்கே வந்துடுவேன்.
ஆ சுப்பிரமணி எல்லாரும் காரி துப்புரமணி மாதிரி ஆக்கிடாத தாயே.
அப்போ என்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்க. Be careful.
ஏமா, அந்த மணி மேட்டரை மட்டும் வெளியே சொல்லிடாத.